மனைவியுடன் அடிக்கடி மொபைலில் பேசி வந்ததால் வாலிபரை வெட்டி கொலை செய்த நண்பர் உள்ளிட்ட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry உப்பளம் விளையாட்டு மைதானம் பின்புறம் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் பாலத்தின் மீது வாலிபர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக நேற்று காலை ஒதியஞ்சாலை போலீசாருக்கு தகவல் வந்தது. இதன் அடிப்படையில் SP ஸ்ருதி, இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கொலை செய்யப்பட்ட வாலிபர் உழவர்கரை பஜனை மடத்து வீதியை சார்ந்த சந்துரு, வயது 24 என்பதும், நயினார் மண்டபத்தில் இறைச்சி கடையில் கோழிகளை ஏற்றி இறக்கும் லோட்மேனாக வேலை செய்ததும் தெரிய வந்தது. வாலிபர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் ரோஜர் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. போலீசார் விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபருடன் வேலை செய்த நயினார் மண்டபம் வெங்கடேஷ் என்பவரும் நண்பர்களாக பழகியுள்ளனர். இதற்கிடையே திருமணத்திற்கு பிறகு வெங்கடேஷ் வம்பகரப்பாளையத்தில் உள்ள தனது மனைவி காவியா வீட்டிலேயே கடந்த 3 ஆண்டுகளாக வசித்து வந்தார். இந்நிலையில் வெங்கடேஷ் வீட்டிற்கு சந்துரு அடிக்கடி சென்றபோது அவரது மனைவியுடன் பழக்கம் ஏற்பட்டு அடிக்கடி மொபைலில் பேசி வந்துள்ளார். இதனை அறிந்த வெங்கடேஷ் இனி தனது மனைவியுடன் பேச வேண்டாம் என்று சந்துருவை கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகும் சந்துரு தொடர்ந்து பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த வெங்கடேஷ் தனது நண்பர்கள் உதவியோடு சந்துருவை கொலை செய்ய திட்டமிட்டு நேற்று முன்தினம் மனைவி திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றிருந்த போது தனது வீட்டிற்கு மது அருந்த சந்துருவை அழைத்தார். வெங்கடேஷ் வீட்டிற்கு சென்ற சந்துருவிற்கு மது ஊற்றி கொடுத்துள்ளனர். போதை ஏறியதும் வெங்கடேஷ் தனது நண்பர்களான வம்பகரப்பாளையத்தை சார்ந்த சரண், ராஜேஷ் இணைந்து சந்துருவை சராமரியாக வெட்டி கொலை செய்தார். பின் சந்துரு உடலை கழிவுநீர் வாய்க்கால் பாலத்தில் வீசிவிட்டு சென்றதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிந்து வெங்கடேஷ், சரண், ராஜேஷ் ஆகிய 3 பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மின் கட்டண உயர்வு குறித்து இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் அளித்துள்ள அறிக்கை தொடர்பாக பரிசீலனை செய்து வருவதாக ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் தனியார் மருத்துவக் கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனிடம் மின் கட்டண உயர்வு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், ஆண்டுதோறும் மின் கட்டணம் தொடர்பாக இணை ஒழுங்குமுறை மின்சாரம் ஆணையம் அரசிற்கு பரிந்துரை செய்வது வழக்கமான நடைமுறை. கடந்த முறை மின் கட்டண உயர்வது தொடர்பாக இணை ஒழுங்குமுறை மின்சாரம் ஆணையம் பரிந்துரைத்த நிலையில் அரசு சார்பில் மானியம் வழங்கப்பட்டது. அதேபோல இந்த ஆண்டும் மின் கட்டண உயர்வு குறித்து இணை ஒழுங்குமுறை மின்சாரம் ஆணையம் அளித்துள்ள அறிக்கை தொடர்பாக பரிசீலனை செய்து வருகிறோம். இதுகுறித்து அமைச்சர் அறிவிப்பார் என்றார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி அனுப்பும் கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநர் காலதாமதம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்து வருவது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்விக்கு ஆளுநர் பதிலளிக்காமல் வேகமாக புறப்பட்டு சென்றார். உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மும்பையில் நடந்த 50 ஓவர் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி முதல் முறையாக கோப்பையை வென்று வரலாற்றில் தனது பெயரை பொறித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அர்ப்பணிப்பு, உழைப்பு, ஒற்றுமை மற்றும் விடாமுயற்சியின் மூலமாக உலகளவில் இந்தியாவின் திறமையையும் வலிமையையும் வெளிப்படுத்தியுள்ள நமது இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வீராங்கனைகள் அனைவரும் நாட்டின் பெருமையாக திகழ்கின்றனர். இந்த சிறப்பான வெற்றி நம் நாட்டின் அனைத்து மகளிருக்கும் ஒரு புதிய ஊக்கத்தையும் நம்பிக்கையையும் அளிப்பதாகவும், இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் அனைத்து வீராங்கனைகளுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் தனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நமது மக்கள் கழகத்தின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மின் கட்டண உயர்வை அரசு மானியமாக வழங்கும் என்று மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்துள்ளார். இந்நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும், மின்துறை தனியார்மய கொள்கையை கைவிட வேண்டும், ப்ரீபெய்டு மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்துறையை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று நமது மக்கள் கழகத்தின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அறிவித்திருந்தார். அதன்படி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் ரயில்வே நிலையத்திலிருந்து ஊர்வலமாக சென்று மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மின் கட்டண உயர்வை திரும்ப பெறாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு எச்சரிக்கை விடுத்தார். துணைநிலை ஆளுநரும் முதல்வரும் இணக்கமாக உள்ளதாக பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் கருத்து தெரிவித்துள்ளார்.
பாஜக puducherry மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் காரைக்காலில் OBC அணியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், puducherry மாநிலத்தில் வசிக்கும் சோழிய வேளாளர் சமூகத்தை மத்திய அரசின் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு செல்லப்போவதாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் தெரிவித்துள்ள நிலையில் இதை மத்திய அரசு சட்டப்படி எதிர்கொள்ளும் என்றார். puducherry யில் முதல்வரும் துணைநிலை ஆளுநரும் இணக்கமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் மருந்து கொள்முதல் செய்ததில் ஊழல் நடந்துள்ளது குறித்து பாஜக, என்ஆர் காங்கிரஸ் தலைமையிலான அரசு கண்டறிந்து இது சம்பந்தமாக முன்னாள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், தேவைப்பட்டால் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அப்போது கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், மாவட்ட தலைவர் முருகதாஸ், OBC அணி தலைவர் மாநில தலைவர் கோவிந்தன், OBC அணியின் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். மற்றவர்களுக்கு சிம் கார்டு வாங்கி தருவதை தவிர்க்க வேண்டும் என்று இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து புதுவை இணையவழி குற்றப்பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி எஸ் ஏரக்கட்டி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொதுமக்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் பிற ஆவணங்களை நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் முன்பின் தெரியாதவர்களுக்கு பழக்க வழக்கத்தின் மூலமாகவோ வங்கிக் கணக்கு மற்றும் சிம் கார்டு வாங்கி தருவது, பணத்திற்கு ஆசைப்பட்டு விற்பது மற்றும் பயன்பாட்டிற்கு தருவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தரும் பட்சத்தில் இணையவழி குற்றவாளிகள் அந்த வங்கிக் கணக்கு மற்றும் சிம் கார்டுகளை பயன்படுத்தி இணையவழி குற்றங்களில் ஈடுபட்டால் அதனை வாங்கி கொடுத்தவர்கள்தான் இணையவழி குற்றங்களில் முதன்மை குற்றவாளிகளாக சேர்க்கப்படுகிறார்கள். யாரேனும் தங்கள் வங்கிக் கணக்கில் பணத்தை அனுப்பி எடுத்து கொடுக்க கூறினாலோ அதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் இணைய குற்றங்களின் மூலமாக வரும் பணத்தை உங்கள் வங்கிக் கணக்கை பயன்படுத்தி பெற்றுக்கொண்டு உங்களை ஏமாற்றி விடுவர். இணைய வழி குற்றவாளிகள் வங்கிக் கணக்கு மற்றும் சிம் கார்டை பயன்படுத்தி இணைய வழி குற்றங்களில் ஈடுபடும் பட்சத்தில் அதன் உரிமையாளர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சியினர் தேர்தல் அதிகாரியிடம் மனு அளித்தனர். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு puducherry யில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் ஆதரித்து வருகின்றனர். இதற்கு இந்திய கூட்டணி கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், திமுக அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா, விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட இந்திய கூட்டணி கட்சியினர் தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹரை சந்தித்து வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட வலியுறுத்தி மனு அளித்தனர்.
புதுவை பல்கலைக்கழக மாணவர் புஷ்பராஜ் மீது பொய் புகார் கூறி இடைநீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பல்கலைக்கழக வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry காலாப்பட்டில் உள்ள மத்திய பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவன் புஷ்பராஜ் பல்கலைக்கழக அனுமதியுடன் சோமாயணம் என்ற நாடகத்தை நடத்திய நிலையில் மாணவரை பல்கலைக்கழக நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பல்கலைக்கழகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கத்தின் தலைவர் தீனா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பொதுநல அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணி மட்டுமல்ல, 5 அணிகள் உருவாக வாய்ப்புள்ளதாக காளியம்மாள் கருத்து தெரிவித்துள்ளார். puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன். அது அரசியல் கட்சி சார்பிலோ அல்லது இயக்கத்தின் சார்பிலா என்பது விரைவில் தெரியவரும் என்றும், தனிப்பட்ட காரணங்களால் தற்போது வரை எந்த ஒரு அரசியல் கட்சியில் தான் இணையவில்லை என்றும், விரைவில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், சீமான் வைகோ சந்திப்பு யதார்த்தமான சந்திப்பு தானே தவிர அதில் தவறு ஏதும் இல்லை என்றார். வாக்காளர்களுக்கு உரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்பது எதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது என்பது தெரியவில்லை என்றும், கரூர் சம்பவம் துயரமான ஒன்று. கரூர் சம்பவம் நடந்திருக்க கூடாது. யாராக தன்னை காண வந்தவர்கள் தனக்கு நெருக்கமானவர்கள் இறந்துவிட்டார். அந்த வலி வேதனை அதிகமாக இருக்கும். தவெக தலைவர் விஜயும் அந்த வேதனையில் இருந்தார். தற்போது விஜய் அதிலிருந்து மீண்டு வருகிறார். அந்த கட்சியினருக்கு அதற்கான வழி இருக்கும். இதன் பிறகு அவர்களது நடவடிக்கைகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் தேர்தலில் மூன்றாவது அணி மட்டுமல்ல 5 அணிகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும், தற்போது உருவாகும் கூட்டணி கொள்கை அடிப்படையில் இல்லாமல் எவ்வளவு சீட் எவ்வளவு பணம் என்பதன் அடிப்படையிலேயே அமைவதாகவும் தெரிவித்தார். உழவர்கரையில் நடைபெற்ற கல்லறை திருவிழாவில் 1000 பேருக்கு மெழுகுவர்த்தி பூக்களை அமமுக லாவண்யா வழங்கினார். உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் நவம்பர் 2ஆம் தேதி கல்லறை திருநாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் கிறிஸ்தவர்கள் தங்கள் முன்னோர்கள் மற்றும் உறவினர்களின் கல்லறைகளுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்வார்கள். அதன்படி கல்லறை திருநாளும் அனுசரிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் உழவர்கரை தொகுதி கிறிஸ்தவ கல்லறைகளில் 2/11/2025 அன்று இறந்தவர்களின் நினைவை போற்றும் கல்லறை திருவிழா நடைபெற்றது. இதில் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளரும் சமூக சேவகியுமான லாவண்யா மறைந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய சிறப்பு பிரார்த்தனை செய்து மூதாதையர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த திரண்டிருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மெழுகுவர்த்தி மற்றும் பூக்களை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், மறைந்தவர்களின் நினைவுகள் நம் மனதில் நீங்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் விட்டு சென்ற நற்செயல்களையும் அன்பையும் நினைவு கூர்ந்து தொடர்வோம். இன்று நாம் ஏற்றி வைக்கும் ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய செய்யும் பிரகாசமான பிரார்த்தனையாகும். மக்கள் தங்கள் வீடுகளில் மறைந்த உறவினர்களின் நினைவை போற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த உணர்வு பூர்வமான தளத்தில் தனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் பேசினார். மேலும் கல்லறைகளை அலங்கரிக்கும் வகையில் புதுச்சேரிக்கு பெங்களூரிலிருந்து விதவிதமான வண்ணங்களில் பூக்கள் விற்பனைக்கு கொண்டு வந்து குவிக்கப்பட்டு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. புதுவை கலவை கல்லூரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை பள்ளியின் துணை முதல்வர் கோதை திறந்து வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். புதுச்சேரியில் புகழ்பெற்ற கலவை கல்லூரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியை பள்ளியின் துணை முதல்வர் கோதை திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் அறிவியல் கண்காட்சி சம்பந்தமான படைப்புகளையும் நவீன உலகில் அறிவியலின் பங்கு, மனிதவளத்தை மேம்படுத்தும் புதிய கண்டுபிடிப்புகள், மாற்று ஆற்றல் போன்ற உபகரணங்களை அறிவியல் கண்காட்சியில் வைத்திருந்தனர். மாணவர்களின் சிறந்த படைப்புகள் நடுவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அறிவியல் விரிவுரையாளர்கள் மற்றும் பட்டதாரி அறிவியல் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த விழாவில் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 57 லட்சம் மதிப்பில் பல்வேறு இடங்களில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அங்காளம்மன் நகர் 6, 7 மற்றும் 8வது குறுக்கு தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 28 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் பூக்கார வீதியில் ரூபாய் 28.50 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து சுமார் 50 லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளைநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள், தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொகுதியில் 300 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக மாநிலம் முழுவதும் முதியோர், விதவை, முதிர்கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்டோர், திருநங்கைகள் என 10,000 பேருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல்வர் அவர்களால் இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து ஊஸ்ட் சட்டமன்ற தொகுதியில் puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் ஆகியோர் என 300 பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி ஊஸ்ட் தொகுதி 10 கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு அரசின் உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். இதில் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் பங்கேற்றனர். திருப்பட்டினத்தில் பழமை வாய்ந்த படைவெட்டி மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் வடகட்டளை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ படைவெட்டி மகா மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்ற 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கும்பாபிஷேகம் செய்ய வடகட்டளை கிராமத்தினர் முடிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆலய திருப்பணிகள் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்தது. திருப்பணி வேலைகள் நிறைவுற்று கடந்த 24ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த 31ஆம் தேதி விக்னேஸ்வரா பூஜையும் நேற்று முதல் யாகசாலை பூஜைகளும் நடைபெற்றது. கும்பாபிஷேக நாளான இன்று அதிகாலை 4 மணிக்கு இரண்டாம் யாகசாலை பூஜை தொடங்கி 6 மணியளவில் மகா பூர்ணாகதியுடன் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து ஆலயத்தை வலம் வந்து ஆலய விமான கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேகமும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வடகட்டளை கிராம முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டியினர், ஊர் மக்கள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர்.